ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. ரொம்ப நாள் கழிச்சு பேக் டு பேக் அப்டேட்ஸ் இனிமேல் ஜீரோ பர்சன்டேஜில் ஒரு கம்பேக் கொடுப்பேன். ஏன் அப்படின்னா பிரணவ் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு, இனிமேல் ஓரளவுக்கு அவைலபிளாக இருப்பேன் ஆன்லைனில் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், கொஞ்சம் டயர்டாகவும் இருக்குது அவனை அனுப்பிட்டு. ஓகே, முக்கியமான விஷயம் அரசி இவங்களோட ஒரு கல்யாண நகர்வுகள். அவங்க கழுத்தில் தாலி இருக்க மாதிரி ரீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அரசி வந்து இந்த ரீல்ஸ்க்காக அந்த தாலியை கழுத்தில் போட்டிருக்காங்க. இது ஏற்கனவே இது மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சீனில் அவங்களுக்கு கல்யாணம் ஆக ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ செட்டில் எப்படி சொல்கிறதுனா பூ வச்சுருப்பாங்களே, வளையல் வச்சுருப்பாங்களே, அது மாதிரி அவங்க தாலியும் நிறையா வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கவுங்க அந்த வியர் பண்ணியிருப்பாங்க அந்த ஸ்டே சீனப்போ. அது மாதிரி இவங்க எடுத்து மாட்டியிருக்காங்க நம்மளுடைய ஒரு கன்ஃபியூஷனுக்காக. பட் ஆனால் உண்மையாகவே சொல்லணும்னா அரசிக்கு குமார் கூட தான் மறுபடியும் கல்யாணம் ஆகணும் ஆகும் அப்படின்ட்டு குமாரை வில்லனாக நினைக்கும் போதே எல்லோரும் நினச்சோம். இப்போ நல்லவராக வேறு காட்டுறாங்க, என்ன கரெக்டு தானே? சரி, பாட்டிக்கு எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள், அது ரிலேட்டடான செலிப்ரேஷன் காஸ்டியூமில் எல்லோரும் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எனக்கு தெரிஞ்சு மீனாவும் அரசியுமே அது ரிலேட்டடாக இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பாட்டியோட எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் அப்படின்னால கொஞ்சம் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், அதனுடைய செலிப்ரேஷன் ஒரு பக்கம் இருக்குது. பரவாயில்லைங்க, பேரலாம் வந்து நம்ம கதிர்ராஜிக்கும் சீன்ஸ் கொடுக்குறாங்க, அந்த டிரைவிங் சீன்ஸுன்னு, அதெல்லாம் நல்லா இருக்குல்ல. அங்கங்கே அப்படியே ஒரு இன்னும் காதல் எப்படி சொன்னால் அரும்பு விட்டுருக்கு இப்போ தான் அப்படின்னு சொல்லணும். ஸோ இன்னும் பியூட்டிஃபுல்லான சீன்ஸ் அப்கமிங்கில் இருக்குது, நல்லா இருக்குல்ல பார்க்க. ஃபியூ செகண்ட்ஸாக இருந்தாலும் கதிர்ராஜிக்கு அந்த பிஎஸ்ல ஒரு இம்பார்ட்டன்ட் வர்றது ஹாப்பியாக இருக்குது. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் டிஆர்பியும் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஏழரைலேருந்து கொண்டு வரதுக்கு எட்டு மணிக்கும் இருக்குது. ஸோ டாப் த்ரீல அகைன் வந்துருவாங்க. அப்புறம் ஒரு பக்கம் தங்கமயிலோடது இந்த என்ன சொல்கிறதுன்னா சரவணன் மாதிரியே நம்மளே முறைக்க வச்சிடுறாங்க ஒரு ஒரு சமயம், எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைன்ட்டு. ஸோ ஓகே, இருந்தாலும் அந்த மாதிரி அங்கே ஒரு சின்ன கலாட்டா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான். இங்கே செந்தில் முழுக்க முழுக்க மாறின ஒரு சந்திரமுகியாக மாறி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு அவர் சைடு அப்படி நெகட்டிவ் ஷேடில் கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் அது அவர் நல்லா பண்ணுறாரு ஆக்டிங் வைஸில். வெங்கட்டு அவர் நான் எப்பயுமே த்ரீ சிக்ஸ்டின்னு சொல்லுவேன், ஏன்னா எல்லா பர்ஃபார்மன்ஸும் நல்லா பண்ணுவார். ஸோ ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அப்கமிங்கில் ஒரு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்குது. நான் ஒரு ட்ராக் ஒன்று நினச்சிருக்கேன், பார்ப்போம் அது அப்கமிங்கில் வருதான்ட்டு. நான் அதை பற்றி சீக்கிரம் வீடியோவில் பேசுகிறேன். ஓகேவா? தொடர்ந்து இணைந்திருங்கள். ஸ்டேடியம்.